ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர நாற்பதாவது பாடல். இந்த பாடல் பூர்வ புண்ணியம் பலன் தர சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வைந்திரஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. நான் முற்பிறவியில் செய்த புண்ணியம் இந்த பிறவியில் அபிராமி அன்னையோட அருள் எனக்கு கிடைச்சிருக்குன்னு அபிராமி பட்டர் பாடுறாரு. நீங்களும் தினமும் அபிராமி அந்தாதி பாடலை பாடி வாங்க. நீங்க முற்பிறவியில செய்த புண்ணிய பலனாக தான் இப்ப அபிராமி அந்தாதி பாடலை பாடுற பல் புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அன்னையோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தினமும் அபிராமி அந்தாதி பாடலை பாடி வாங்க, அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.